வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எள்ளு உருண்டை தான் செய்து காட்ட போகிறேன். எள்ளு உருண்டையை வந்து உருண்டையாக பிடிக்காமல் பீஸ் பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்ப்போம். 180 கிராம் வறுத்த எள்ளு, 150 கிராம் சீனி, கொஞ்சமாக உப்பு, ஒரு மேசக்கரண்டி பட்டர். இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எள்ளுருண்டை செய்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணுவோம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்கிற சீனியை வந்து இதில் வந்து சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்ல வடிவாக உருக விடணும். வந்து லைட்டாக கலந்து விடுவோம். அடுப்பை வந்து ஒரு அளவான சூட்டிலே விட்டுட்டு செய்யுங்க. இப்போ வந்து வடிவாக கலந்து விட்டாச்சு. சீனி வந்து நல்ல வடிவாக உருகி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, சீனி வந்து லைட்டாக உருகி கொண்டு வருது. இப்போ வந்து கலந்து விடுவோம். எள்ளு வந்து நான் ஏற்கனவே வறுத்த எள்ளு வாங்கினதுனால எள்ளை வந்து வறுக்கையில் நீங்கள் வந்து வறுக்காத எள்ளு வேணால் வறுத்துட்டு வந்து எள்ளு உருண்டை செய்யுங்க. வந்து நல்லா கரைஞ்சி பாகு மாதிரி வந்து பதம் வரைக்கும் நான் உங்களுக்கு எந்த பதத்தில் வந்து எள்ளை சேர்க்கணுமன்றதை வந்து காட்டுவேன். பாருங்க, ஃபுல்லாக கரைஞ்சிட்டுது. நீங்கள் வந்து இப்படியே கலந்து விட்டு கொண்டுருங்கோ. நான் வந்து சீனி வந்து கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா கூட போடலாம். நான் வந்து லைட்டான இனிப்புக்காக கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கிறேன். சீனி வந்து நல்ல வடிவாக கரைஞ்சிட்டது. அடுத்தது வந்து உப்பு சேர்க்கிறேன் கொஞ்சமாக, ஒரு பிஞ்சளவு உப்பு. அடுத்தது வந்து ஒரு மேசக்கரண்டி பட்டர். வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு.
இப்போ வந்து நல்ல வடிவாக ரெடி ஆயிட்டுது சீனிப்பாகு. இப்போ பாருங்க, ஒரு தண்ணியில் விட்டு காட்டுறேன் எப்படி வருதாண்டு. ஒரு கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் விட்டிங்கன்னா கரையக்கூடாது, நல்லா ரஃப்பாக இருக்கணும். பாருங்க, கரையில நல்லா ரஃப்பாக இருக்குது. இந்த பதம் வந்து ரெடி ஆயிட்டுது. இனி வந்து அடுப்பை வந்து லைட்டாக குறைச்சி விடுறேன். லைட்டாக குறைச்சிட்டு இதில் வந்து எள்ளு சேர்க்கிறேன். எள்ளு சேர்த்துட்டு வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்கன்னா வடிவாக கலந்து விட்டாச்சு. இது வந்து இதை வந்து ஒரு பேக்கிங் பேப்பரில் வந்து போட போகிறேன். வந்து அடுப்பை வந்து நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு பேக்கிங் பேப்பரில் வந்து இதை போட்டு ரெடி பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த பேக்கிங் பேப்பரில் வந்து போட போகிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்ல வடிவாக பரப்பி விடுவோம். வந்து இதை வந்து இப்படி வடிவாக மடித்து விடுங்க. நாலு பக்கத்தாலையும் இப்படி மடிச்சிட்டு இந்த பக்கம் மடியுங்கோ. இது வந்து நல்ல அளவாக வந்து நல்ல வடிவாக ஷேப்பாக எடுக்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த டெக்னிக்கை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுங்கள இப்படி வந்து நல்ல வடிவாக மடிச்சிட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டி அதை வந்து இப்படி உருட்டி எடுங்கோ. இது வந்து உடனே நீங்கள் செய்யணும். ஆற விட்டீங்கன்னா அப்புறம் செய்ய முடியாது. இப்படி நல்ல வடிவாக உருட்டி விடுங்கோ. வந்து எல்லா பக்கத்தாலையும் வடிவாக உருட்டி விடுவோம். இது வந்து நீங்கள் சுட சுட இருக்கைக்கு வடிவாக செய்திடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வெட்டி எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக உருட்டி எடுத்துட்டேன். இனி இதை வந்து 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்ல வடிவாக ஆறிட்டுது, ஒரு அளவு ஆறிட்டுது. கிட்டத்தட்ட 2 நிமிஷம் விட்டேன் நான். இதை வந்து உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டுவோம்.
இது வந்து உடனே நீங்கள் வெட்டிடணும், கண்ண நேரம் விடக்கூடாது. இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குண்டு எள்ளு உருண்டை. ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து நல்லா இறுகிட்டுது. நீங்கள் வெட்டுண்டா உடனே சூடாக இருக்கைக்கு வெட்டுங்கோ. வந்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டு காட்டுறேன். நல்லா சூப்பராக வந்திருக்குது. பாருங்க எப்படி வந்திருக்குன்ற எள்ளு உருண்டை. நான் வந்து பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உருட்டி எடுக்கிறதுனால உருண்டை போல் பிடிச்சி எடுக்கலாம். இது வந்து வடிவாக இருக்கும் இப்படி வெட்டினீங்கண்டா. பீஸ் பீஸாக வெட்டி எடுத்தாச்சு. இதே போல் நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 6-7 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.